Aachi பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
இந்த கூட்டணியில் என்டிஏவுடைய ரோல் என்ன அப்படிங்கிறதான். இப்போ என்டிஏவும் இந்த கூட்டணியில் இடம்பெறும் தேர்தல் கூட்டணி ஆட்சி அதிகாரத்தில் பங்கு பெறுமா அப்படிங்கிறது தான். தேர்தலுக்கு பிறகு பார்த்துக்குவோன்னு இல்லைன்னு சொல்லலை திரு அமித்ஷா அவர்கள், இல்லைன்னு சொல்லலை.
அதிமுகல அந்த மாதிரி கூட்டணி ஆட்சி, ஆட்சியில பங்கு அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது அப்படிங்கிற வார்த்தையும் பதிவு செய்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி.
ஆமாம் ஆமாம், அது ஒரு
அப்ப இது இந்த மெசேஜ் வந்து அமித்ஷாவுக்கும் சேர்த்துன்னு எடுத்துக்கலாமா?
நிச்சயமாக நிச்சயமாக.
இந்த அக்ஷய திருதியில உங்க லலிதாவோட வைர நகை கேரட்டுக்கு 6000 ரூபாய் கம்மி. மார்க்கெட்ல இருக்கிற அத்தனை ஆஃபரையும் உங்க லலிதா விலையோட கம்பேர் பண்ணுங்க.
ஏன் இந்த அளவுக்கு பலகீனமாக கருதி என்டிஏ அவங்கள வந்து ஒரு நெருக்கடி கொடுத்து கட்டாயத்துக்கு உட்படுத்துகிறாங்கன்னா, இந்த வன்னிய சமுதாயத்துக்கு 10.5% ஒதுக்கீடு செய்த திரு எடப்பாடிக்கு எதிரான மனப்போக்கு கிட்டத்தட்ட தென் மாநிலங்கள், டெல்டா மாவட்டம், மத்திய மண்டலத்தில் இருக்கிற ஒரு 106 சமுதாயத்துக்கு இருக்குது. இன்னும் அந்த கோபம் தணியலை. நீங்கள் இங்கேருந்து டெல்லிக்கு அழைச்சி டெல்லியில் ஒரு வாரத்துக்கு முன்னாடி அங்கே கூட்டணி தொடர்பாக பேசிட்டு இங்கேயும் வந்து திரு அமித்ஷா தான் சொல்கிறார், தேசிய அளவில் என்டிஏ கூட்டணி, தமிழ்நாட்டில் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தான் கூட்டணி. அதை எடப்பாடி சொல்லணும்ல. இரட்டை இலை வேண்டுமென்றால் ஒருங்கிணைய வேண்டும் என்கிற ஒரு நெருக்கடியை என்டிஏ கொடுத்தாலும் கொடுக்கும்.
Minnambalam நேயர்களுக்கு வணக்கம். திராவிட இயக்க ஆய்வாளரும் மூத்த பத்திரிகையாளருமான திரு durai karuna அவர்களிடம் பேச இருக்கின்றோம். வணக்கம்.
வணக்கம் சகோதரி, நலமா இருக்கேன்.
நலமா இருக்கீங்களா?
நீங்கள் நலமா இருக்கீங்களா?
நலமா இருக்கிறேன்.
மகிழ்ச்சி. சொல்லுங்க.
செய்தியாளர் சந்திப்பு, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அதிமுகவுடைய பொதுச் செயலாளர்.
ம்
இன்று ஒரு அந்த சந்திப்புல பார்த்தோம் அப்படின்னா, தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி பங்கு எல்லாம் கிடையாது, அதெல்லாம் கிடையாது, நீங்க அதெல்லாம் சுத்தி விடாதீங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த சொல்றார். இது தெளிவுக்காக சொல்ற விஷயமா அல்லது இத்தனை நாள் அமைதியாக இருந்து விட்டு இப்போ வந்து முழிச்சுக்கிட்டு இருக்கிறாருன்னு எடுத்துக்கிறதா?
கடந்த 11ஆம் தேதி தான் மத்திய அமைச்சர் திரு அமித்ஷா அவர்கள் வந்து இது தொடர்பான ஒரு அறிவிப்பை வெளியிடுறார். மறுநாள் காலை எல்லா பத்திரிகைகளும், அன்றைய தினமே கூட காட்சி ஊடகங்களில், வலைத்தளங்களில் எல்லாமே அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் கூட்டணி ஆட்சி அப்படிங்கிற மாதிரி தான் செய்திகள் வந்தது. அன்றே அதை திரு எடப்பாடி பழனிசாமி பத்திரிகையாளரை சந்தித்தோ அல்லது ஒரு அறிக்கை மூலமாகவோ தெளிவுபடுத்தியிருக்கலாம். தமிழ்நாட்டை பொறுத்தளவில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான ஆட்சி தனித்த ஆட்சி தான் என்பதை அவர் சொல்லியிருக்கணும். சொல்லலை. 5 நாட்கள் கழித்து இன்றைக்கு இதை சொல்லியிருக்கிறார். அதையும் தாண்டி திரு அமித்ஷாவினுடைய பத்திரிகையாளர் சந்திப்பில் மரியாதைக்குரிய எடப்பாடி பழனிசாமி அமர்ந்திருந்தார்.
அன்றைய தினம் தமிழ்நாட்டில் ஆகப்பெரிய கட்சி அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். இந்த கட்சியினுடைய நிறுவன தலைவர் புரட்சித் தலைவர் MGR, இதை கட்டி காப்பாற்றிய செல்வி ஜெயலலிதா காலத்தில் ஒரு மிகப்பெரிய தமிழகத்தினுடைய மிகப்பெரிய கட்சி. திராவிட முன்னேற்ற கழகத்தை விடவும் கட்டமைப்பில் தொண்டர்கள் பலத்தில் மக்கள் ஆதரவில் நம்பர் 1 கட்சி. எந்த தேசிய கட்சியானாலும் மாநில கட்சியானாலும் அதிமுகவில் வந்து தான் அந்த இடப்பங்கீடு தொடர்பாக தேர்தல் கூட்டணி தொடர்பாக பேசுவார்கள். நீ இங்கேருந்து டெல்லிக்கு அழைச்சி டெல்லியில் ஒரு வாரத்துக்கு முன்னாடி அங்கே கூட்டணி தொடர்பாக பேசிட்டு இங்கேயும் வந்து திரு அமித்ஷா தான் சொல்கிறார், தேசிய அளவில் NDA கூட்டணி, தமிழ்நாட்டில் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தான் கூட்டணி. அதை எடப்பாடி சொல்லணும்ல, சொல்லலை. அவர் அருகிலே அமைதியாக உட்கார்ந்துருக்காரு.
அமைதியா தான் உட்கார்ந்து இருந்தாருல்ல இந்த செய்தியாளர் சந்திப்பு முழுவதுமே.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அமைதியாகவே உட்கார்ந்துட்டாரு. அதில் அப்புறம் ஹிந்தியில் அவர் ப்ரெஸ் மீட்டை நடத்துகிறாரு. அதை மொழி மாற்றம் செய்கிறாங்க. ஒரு ஊடகவியலில் இருந்த ஒரு நண்பர் தான் அந்த மொழி மாற்றம் செய்கிறாரு. அதில் அந்த NDA தலைமையிலான ஆட்சி அப்படிங்கிற ஒரு வெர்சன்ஸ் வருது. அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் NDA கூட்டணியில் இருக்குது தேசிய அளவில். தமிழ்நாட்டை பொறுத்தளவில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையில் தான் NDA இருக்குது. அப்போ இவர் அதை பிரகடனப்படுத்தி இருக்கணும். திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு வலிமையான கட்டமைப்போடு கூட்டணி பலத்தோடு இருக்கிறது. அவர்களை 2026 வீழ்த்தணும்னா அடிக்கடி திரு எடப்பாடி சொல்கிற மாதிரி ஒரு வலுவான கூட்டணி இருக்கணும். அந்த வலுவான கூட்டணிக்கு இப்போது திமுகவிலிருந்து யாரும் வருவதற்கான வாய்ப்பு இல்லை. இப்போது NDA அணி தான் ஓரளவுக்கு ஒரு 19% வாக்குகளோட அரசியல் பாமக உள்ளிட்ட கட்சிகள் ஓட இருக்குது. இப்போ இதுதான் சரியான தருணம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவெடுத்து இவங்க ஒப்புக்கொண்டிருக்கலாம். அதில் மாற்று கருத்து இல்லை. நான் அறிந்த வகையில், நான் கேள்விப்பட்ட வகையில் இந்த மெகா கூட்டணியை திரு எடப்பாடி பழனிசாமி எப்படி அமைக்கணும்னு விரும்பினார்னா, தமிழக வெற்றி கழகத்தினுடைய விஜய் அவர் இந்த கொடியேற்று விழா நிகழ்ச்சி இருக்குல்ல, அது முடிஞ்ச உடனே இவங்க பேச தொடங்கிட்டாங்க. மாநாடு முடிஞ்ச உடனே இரண்டு தரப்புமே பேசியிருக்காங்க. அப்போது ஊடகங்களில் வலைத்தளங்களில் வந்தது ஒரு வதந்திகளாக கேஷியங்களாக வந்தது. ஒரு 40 இடங்கள் அதிமுக தருவதாக சொல்கிறாங்க. ஆனால் அவங்க வந்து 60 தொகுதி வேணும், ஆட்சியில் பங்கு வேணுங்கிற மாதிரி சொன்னாங்க அப்படின்னு. அது 2 நாட்கள்லேயே புஸ்ஸி ஆனந்த் அதிமுகவில் நாங்கள் கூட்டணி இல்லை அப்படின்ட்டு போயிட்டார். அதுவே அதிமுகவுக்கு ஒரு பெரிய சரிவு. பொது வெளிகளில் ஒரு மிகப்பெரிய அரசியல் கட்சியாக 7 முறை இந்த மாநிலத்தை ஆண்ட கட்சி, 31 ஆண்டுகள் ஆண்ட கட்சி. அதில் வந்து புதுசாக வந்து இன்னும் தேர்தலே சந்திக்காத ஒருத்தர் வந்து இல்லை இல்லை நாங்கள் அதிமுகலாம் போக மாட்டோம் அப்படிங்கிறது எந்த அளவிற்கு எடை போட்டு வச்சுருக்காங்க அப்படிங்கிறது.
இல்ல, இப்ப அதிமுக தான் போய் தமிழக வெற்றி கழகத்தை நாடுனதா இல்ல அவங்க வந்தாங்களா?
அது ஆமாம் ஆமாம், அதிமுக தரப்பில் பேசப்பட்டதாக தான் சொன்னாங்க.
இவங்க தான் ஆரம்பிச்சது யாரு?
ஆமாம், அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தரப்புல இருந்து தமிழக வெற்றி கழக தரப்பை அணுகினார்கள் அப்படின்னு அந்த காலகட்டத்தில் அங்கிருந்த செய்தி தொடர்பாளர்களே சொன்னாங்க. தாவேக்காவனுடைய செய்தி தொடர்பாளர்களே ஆமாங்க உண்மைதான் வந்து பேச வந்தாங்க, இப்போதைக்கு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. இதையும் தாண்டி திரு சீமான் அவர்களையும் பாட்டாளி மக்கள் கட்சியும் இந்த மூன்றையும் இணைத்து ஒரு மெகா கூட்டணி அமைக்கணும், என்டிஏ இல்லாமல் அப்படிங்கிற மாதிரி ஒரு பூர்வாங்க பேச்சு, ரகசிய பேச்சுக்கள் நடந்தது அப்படின்னாங்க. அந்த பக்கம் தவெக சார்பில் ஒரு புஸ்ஸி ஆனந்து, ஜான் ஆரோக்கியசாமி, இன்னொருத்தர் ஆதவ அர்ஜுனா, இதை தாண்டி விஜயனுடைய பர்சனல் மேனேஜர் ஒருத்தர் இருக்காராம். அவங்க எல்லாருமே திரு எடப்பாடி பழனிசாமியினுடைய மகன் மிதுனுடைய வழிகாட்டுதலின்படி பேசினாங்க. இப்போ இந்த புறம் பாட்டாளி மக்கள் கட்சி தரப்பில் இருந்தும் கூட இது மாதிரியான பேச்சுவார்த்தைகள் இங்கிருந்து தான் அதிமுக தரப்பில் இருந்து அவங்கள அணுகுனாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு தகவல் இருக்குது.
நாம் தமிழர் கட்சி
நாம் தமிழர் கட்சியுமே திரு சீமான் அவர்களை அவருடைய திரு சீமானுடைய அந்த முக்கிய நிர்வாகிகளோடு இவங்க பேசியிருக்கிறாங்க. இதுதான் மெகா கூட்டணி. என்ன கருதுனாங்கன்னா, ஒரு 20-23% நாடாளுமன்றத்தில் அதிமுகவுக்கு வாக்கு வங்கி இருக்குது. ஒரு 6-6.5% பாட்டாளி மக்கள் கட்சி வாக்குகளை நிரூபித்திருக்கிறது. திரு சீமான் அவர்களும் ஒரு 8.5-9% வரைக்கும் வந்து கட்சியும் பதிவு பண்ணிட்டார். இந்த பக்கம் குறைந்தபட்சம் ஒரு 8-10% விஜய்க்கு வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பொது வெளி கருத்து.
விஜய்க்கு
இது 23, 33, 6, 39, இது ஒரு 8, 47.
எல்லாம் பிளஸ் பிளஸ்ஸா போட்டுட்டு போயிருக்காங்க.
ஆமாம், ஒரு 47-50% ஆட்சி மாற்றத்தை விரும்புகிற மக்கள், பொதுமக்கள், அவங்க ஒரு 5-10% கிடைச்சதுன்னா ஈஸியாக திமுகவை வீழ்த்திடலாம் அப்படின்னு ஒரு கணக்கு போட்டு இவங்க பண்ணுற போது என்டிஏ தூக்கிட்டு போயிடுச்சு டெல்லிக்கு. இந்த தகவல்கள் அறிந்து தான் என்டிஏ கொண்டு போயிட்டாங்க.
இது ஃபார்ம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறதுக்காகவே அவங்க வந்திருக்கிறாங்க.
ஆமாம் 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 ஆமாம், நிச்சயமா நிச்சயமாக இந்த அணி, ஆமாம் ஆமாம் ஆமாம், இப்போ ஆமாம், இது ஒரு வலுவான கூட்டணி வர்ற போது என்டிஏல யாருமே இருக்க மாட்டாங்கல்ல, பாஜக தவிர்த்த மற்ற கட்சிகளுமே இது வெற்றி கூட்டணிங்கிற மாதிரி ஒரு பார்வை வந்துருச்சுன்னா இங்கே போயிடுவாங்க.
இது வந்து முழுமை பெற்றுவிடக்கூடாது, இந்த கூட்டணி EPS எடுக்கிற முயற்சி வெற்றி பெறக்கூடாது.
அதனால தான் அங்கே டெல்லிக்கு கூப்பிட்டு போய் பேச்சுவார்த்தைகள் நடத்தி இப்போது இங்கேயும் வந்து அதிகாரப்பூர்வமாக அறிவிச்சுட்டு போயிட்டார். இப்போ அந்த என்டிஏ தலைமையிலே ஆட்சி அப்படி இல்லை, தேசிய அளவில் என்டிஏ கூட்டணி, தமிழ்நாட்டில் அதிமுக தலைமையிலான கூட்டணி தான். இந்த கூட்டணியில் என்டிஏவுடைய ரோல் என்ன அப்படிங்கிறது தான். இப்போ என்டிஏவும் இந்த கூட்டணியில் இடம்பெறும் தேர்தல் கூட்டணி ஆட்சி அதிகாரத்தில் பங்கு பெறுமா அப்படிங்கிறது தான். தேர்தலுக்கு பிறகு பார்த்துக்குவோன்னு இல்லைன்னு சொல்லலை திரு அமித்ஷா அவர்கள், இல்லைன்னு சொல்லலை. நம்ம திரு எடப்பாடி பழனிசாமி டெல்லியில் அமித்ஷாவை பார்த்துட்டு ஒரு மணி நேரத்தில் அவர் ஒரு ட்வீட் போடுறார், தமிழ்நாட்டில் என்டிஏ தலைமையில் ஆட்சி, இந்த குடும்ப ஆட்சியை ஊழல் ஆட்சியை ஒழித்து கட்டுவதற்கு என்டிஏ முயற்சி மேற்கொள்ளும் அப்படிங்கிறார். அந்த கான்செப்டை தான் கடந்த 2024 நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு அதிமுகவின் இல்லை, பாரதிய ஜனதா கட்சியினுடைய மாநில தலைவராக இருந்த திரு அண்ணாமலை, அதோடு கூட்டணி வைத்திருக்கிற டிடிவி தினகரன் 2026 NDA தலைமையில் தான் இங்கே ஆட்சி அமையும் அப்படின்னு பேசிட்டு வந்தாங்க. ஸோ அதனுடைய நீட்சியாக தான் அமித்ஷாவுடைய இதுவும் பார்ப்போம். இன்றைக்கு வெளிப்படையாக அப்படி இல்லை, கூட்டணி ஆட்சியே தமிழகத்தில் இல்லை, அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் தனித்து ஆட்சி அமைக்கும்னு சொல்லிட்டு போயிட்டார்.
இன்னொன்னு கூட சொல்றாரு, அதிமுகல அந்த மாதிரி கூட்டணி ஆட்சி, ஆட்சியில பங்கு அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது அப்படிங்கிற வார்த்தையும் பதிவு செய்திருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்.
ஆமாம் ஆமாம், அது ஒரு
அப்ப இது இந்த மெசேஜ் வந்து அமித்ஷாவுக்கும் சேர்த்துன்னு எடுத்துக்கலாமா?
நிச்சயமாக தமிழ்நாட்டை பொறுத்தளவில் 2026 அதிமுக ஆட்சி தான் அமையுங்கிறதான் தொடர்ந்து பேசிட்டு வர்றாங்க. இந்த கூட்டணி ஆட்சிங்கிற கான்செப்டை வந்து 1980லேயே மரியாதைக்குரிய மறைந்த முன்னாள் முதல்வர் கலைஞர் கருணாநிதி அவர்கள் 80 நாடாளுமன்ற தேர்தலில் அன்றைய ஆட்சி கட்சி தலைவராக இருந்த முதலமைச்சராக இருந்த புரட்சித் தலைவர் MGR அவர்கள் வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக 2 இடம் தான் ஜெயிச்சுது. அப்போ அந்த தோல்வியை காரணம் காட்டி மக்களுடைய நம்பிக்கையை அதிமுக ஆட்சி இழந்துருச்சு, எனவே அதை ஆட்சியிலிருந்து அகற்றணும்னு அன்றைக்கு இருந்த காங்கிரஸ் திமுக வந்து டெல்லியில் கோரிக்கை கொடுத்து, அன்றைய தினம் திருமதி இந்திரா காந்தி பிரதமராக இருந்தபோது அந்த சாபன காங்கிரஸ் சார்பான ஒரு ஆட்சி நடந்த ஒரு 6-7 மாநிலத்தை கலைச்சாங்க. அதோடு சேர்த்து இதையும் கலைச்சிட்டு ஒரு 5 மாதத்துலேயே சட்டமன்ற தேர்தல். புரட்சியாளர் MGR வந்து நான் என்ன தவறு செய்தேன், இதான் ஒரு பிரதானமாக சொன்னது. மக்களுக்கான விஷயங்கள் பண்ணது எல்லாத்தையும் சொன்னாலும் கடைசியாக முடிக்கிறப்போ நான் என்ன தவறு செய்தேன், எதற்காக என் ஆட்சியை கலைத்தார்கள், பதில் சொல்ல முடியல அந்த தரப்பில். அப்போ மீண்டும் 5 மாதத்திலேயே ஒரு மகத்தான வெற்றியை பெற்றுட்டார். அன்றைக்கு 50-50 சீட் ஷேரிங் போடுறாங்க, 109 109 காங்கிரஸ் திமுக.
திமுக சுப்பிரமணியம் இங்க ஆனது.
அதுலேயும் கூட இந்திரா காங்கிரஸினுடைய அலைன்ஸ் பார்ட்டின்னு ஒரு 6-7 கட்சி அப்படி வரும்போது கிட்டத்தட்ட ஒரு 100 114 இடம் காங்கிரஸுக்கு இருந்தது, 110 109 10 112 தான் திமுகவுக்கு இருந்தது. அப்படி ஒரு பெரிய அளவில் வச்சு எந்த காங்கிரஸை அரசியலிருந்து வீழ்த்தணும், ஆட்சியிலிருந்து அப்புறப்படுத்தணும் என்று திமுக பாடுபட்டதோ அந்த காங்கிரஸை ஆட்சியில் அமர்த்துவதற்கு கலைஞர் முன் வந்தார். அதை ஏற்கலை, மக்கள் ஏற்கலை. அப்போது திரு MGR அவர்களுக்கு இருந்த ஒரு மகத்தான ஆதரவு, இதை தாண்டி களத்தில் காங்கிரஸ் திமுக உள்ளடி வேலைகள் பார்த்து பல தொகுதிகளில் அந்த தேர்தல் முடிந்த உடனே சொன்னாங்க, பல காங்கிரஸ் வெற்றி வாய்ப்பை நாங்கள் இழந்ததுக்கு திமுக தான் காரணம். திமுகவினர் சொன்னாங்க, நாங்கள் என் தொகுதியில் தோக்கிறதுக்கு காங்கிரஸ்காரங்க தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி ஒன்று இருந்தது. இன்னொரு கூட்டணி ஆட்சி உருவாவதற்கான ஒரு சூழல் எப்போ வந்ததுன்னா 2006 காலகட்டம். 2006 2011 ஒரு 94 96 இடங்கள் தான் திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி பெற்றது. அப்போ காங்கிரஸ் கட்சியும் பாட்டாளி மக்கள் கட்சியும் அங்கே வெளியிலிருந்து ஆதரவு. அன்று இந்த ஆட்சியில் பங்கு வேணும்னு இந்த இரண்டு அரசியல் கட்சிகளும் முயற்சித்திருந்தால், பேசியிருந்தால் அப்போ கூட்டணி ஆட்சி அமைந்திருக்கும். ஆனால் திரு கருணாநிதி வெகு சாமர்த்தியமாக டெல்லியை அணுகி வெளியிலிருந்து ஆதரவு நாட்டு ஒரு கையெழுத்தை வாங்கிட்டு அதை எடுத்துகிட்டு போய் தைலாபுரம் தோட்டத்தில் ராமதாஸ் ஐயாவை பார்த்து அவரையும் சமாதானப்படுத்தி எந்தெந்த வகையிலையோ சமாதானப்படுத்தி அவங்களையும் வெளியிலிருந்து ஆதரவுன்னு வாங்கினதுனால அப்போவும் அந்த வாய்ப்பு இல்லை. அதன் பிறகு கூட்டணி ஆட்சி என்பது அந்த கான்செப்டே தமிழ்நாட்டில் எடுபடாதுங்கிற மாதிரியான ஒரு நிலை தான் இருக்குது. இப்போவும் அதுதான் நிலைமை. கூட்டணி ஆட்சி என்றால் மத்தியில் பாரதிய ஜனதா கட்சி தனித்து வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தாலும் கூட 2014 2019 காலகட்டத்தில் நம்ம பார்த்தோம், அவர்கள் தன்னோடு அணியை சேர்ந்திருக்கிற கூட்டணி கட்சிகளுக்கு அமைச்சரவையில் வாய்ப்பு கொடுத்தாங்க. ஸோ அந்த கான்செப்டில் தான் இப்போ என்டிஏ வந்து இங்கேயும் தனித்து நீங்கள் ஜெயிச்சா கூட பங்கு கொடுக்கணுங்கிற மாதிரியான ஒரு பேச்சுவார்த்தை நடந்ததான்னு தெரியல. அதற்கான முயற்சியை என்டிஏ எடுக்கும் அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
இல்லை, நீங்க சொல்ற மாதிரி செய்தியாளர்கள் சந்திப்புல இந்த ஆட்சியில பங்கு இருக்குமா அப்படின்னு செய்தியாளர்கள் கேட்டதற்கு அதெல்லாம் பிறகு பார்த்து கொள்ளலாம், வெற்றி பெறக்கூடிய தொகுதிகளை பொறுத்து பிறகு பார்த்து கொள்வோம்னு அமித்ஷா சொல்லியிருந்தாரு. அப்ப இன்று எடப்பாடி அவர்கள் இல்லை அப்படிங்கிறத தெளிவுபடுத்தியிருக்கிறார். இதை நம்ம எப்படி யூகித்து எடுத்துக்கிட்டு போறது? அதாவது கூட்டணி ஆட்சி அப்படின்னு தமிழ்நாட்டுல சொன்னா நம்முடைய கூட்டணிக்கு அது வந்து ஒரு பின்னடைவா போயிடும், அதனால இப்போ இதை வந்து எதையும் முன்னிறுத்த வேண்டாம் அப்படிங்கிற ஒரு செயல்பாடா இதை பாக்குறதா, அல்லது இது அமித்ஷாவுக்கு இல்லை நாங்க அந்த இதுக்கு வரமாட்டோம் அப்படிங்கிறத தெளிவுபடுத்துறதுக்கான ஒரு முயற்சியா?
இல்லை, அமித்ஷா சொன்னது தேர்தலுக்கு பிறகு பார்த்து கொள்வோம் அப்படிங்கிறது நிச்சயமாக என்டிஏ கூட்டணி ஆட்சியை விரும்புகிறது அப்படிங்கிறது தான், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனால் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதிகபட்ச இடங்களிலே போட்டியிட்டு அதிகபட்ச இடங்களில் தனித்து வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க வேண்டும் என்பதுதான். இப்போ அதில் கூட டிஸ்பியூட் இருக்கிறதா சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட 150 இடங்களில் நின்றால்தான் எங்களுக்கு ஒரு 120 125 இடங்களில் ஜெயிக்க முடியும், அப்போ நாங்கள் தனித்து ஆட்சி முடியும் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. ஆனால் பாஜக தரப்பில் என்டிஏ அணியில் நிறைய அரசியல் கட்சிகள் இருக்கிறது. ஏன்னா அவங்களுக்கு நாங்கள் பிரித்து கொடுக்கணும் அப்படின்னு சொன்னால் நீங்கள் 134 எடுத்துகிட்டு 100 தொகுதிகள் கொடுங்கன்னு கேட்குறாங்களாம். 100 தொகுதிகள்னா தான் நாங்கள் இருக்கிற பாமக, தமாக, தேமுதிக, அமமுக, இன்னும் திரு OPS உட்பட பலரும் இருக்கிறாங்க. நிறைய அரசியல் கட்சிகள் இருக்கிறதுனால கூடுதல் இடங்கள் வேணும் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. அப்படின்னா இந்த இட பங்கீடு தொடர்பான விஷயங்கள் வர்ற பொழுதே அதில் என்னென்னு நமக்கு தெளிவாக தெரியும். ஏன்னா 134 இடங்கள்னா ஒரு 10-30 தொகுதியாவது தோல்வி அடையும். தனித்து போட்டியிட்டு 234 தொகுதிகளிலும் செல்வி ஜெயலலிதா ஆளுமை மிக்க மக்கள் செல்வாக்கு மிக்க ஜெயலலிதாவே 100 இடங்களில் தோத்துட்டாங்க. 234 தொகுதிகளில் போட்டியிட்டு 100 இடங்களில் தோல்வி அடைந்து 134 இடங்களில் தான் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க முடிந்தது. அந்த ரேஷியோ பார்த்தீங்கன்னா ஒரு 20-30 இடங்களாவது நிச்சயமாக தோல்வி வரும், அதுக்கும் கூட கூடுதலாக வரலாம். அப்போ குறைவான எண்ணிக்கையில் வருகிற பொழுது நீங்கள் என்டிஏவுக்கு அங்கே அமைச்சரவையில் இடம் கொடுக்க வேண்டிய ஒரு கட்டாயம் வந்துடும். அப்போ கூடுதல் இடங்களை பெறுவதற்கான முயற்சி என்று பாஜக வருகிற பொழுது இவர்களுக்கு குறைவான இடம் கிடைத்து ஆட்சி அதிகாரத்துக்கு நாம் வந்துவிட முடியும் என்று கருதுகிறார்களோ அப்படின்னு தான் நான் பார்க்குறேன்.
ஆனா இதெல்லாம் பேசி முடிக்காம இந்த கூட்டணிக்கு ஒத்துக்கொண்டிருப்பாரா எடப்பாடி பழனிசாமி அவர்கள்?
அதான் பேசப்பட்டதான்னு தெரியல. இப்போ இந்த 2026 தேர்தலில் என்டிஏ ப்ளஸ் admk அணி போட்டியிடும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டாங்க. எல்லாமே தேர்தல் நெருங்க நெருங்க இன்னொரு 6 மாத காலத்தில் தான் எந்தெந்த தொகுதி யாருக்கு எத்தனை தொகுதி என்கிற அந்த இதெல்லாமே வரும். இப்போ அந்த காலகட்டங்களில் தான் அதிமுகவோட இப்போ பெரும்பாலான கட்சிகள் இல்லை. எஸ்டிபி இருந்தது, அதுவும் போயிடுச்சு. தேமுதிகவுமே அவங்க இன்னும் இவங்களோட இருக்காங்கிற மாதிரி தெரியல. அவங்க அந்த ராஜ்யசபா சீட்டு ஒன்று கேட்டு அதற்கு ஒரு மறுதளித்ததனுடைய விளைவாக இப்போ திமுக ஆதரவு நிலையெல்லாம் எடுத்து அவங்க பேசுகிறாங்க.
ஆனா இப்ப 2 நாளுக்கு முன்பு புகழ்ந்து பேசுறது, அவர் திரும்ப பேசுனது.
என்டிஏ திரு மோடியை ஆதரித்து பேசுகிறாங்க, பேசுகிறாங்க. அதனால் அவங்க எங்கே இருக்காங்க? அதிமுக அணியில் இருக்காங்களா, என்டிஏவில் இருக்காங்களா, திமுகவுக்கு போக முயற்சி பண்ணுறாங்களா, நமக்கு தெரியல. குறைந்தபட்சம் இப்போ 1% 2%னாலும் பரவலாக தேமுதிகவுக்கு வாக்குகள் இருக்கிறது. ஒரு தொகுதிக்கு 2000 5000 இருந்தால் கூட அது ஒரு வெற்றிக்கான வாய்ப்பாக இருக்கும். எனவே அதுவுமே என்டிஏ அணியில் தான் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம பார்க்கலாம். அப்போ அதிகபட்சமான கட்சிகள் என்டிஏல இருக்கிற போது கூடுதல் இடங்களை பெற வேண்டும் என்கிற கட்டாயம் என்டிஏவுக்கு இருக்கிறது. அப்படி வருகிற பொழுது நிச்சயமாக குறைந்த இடங்களில் போட்டியிட்ட, அதுதான் நான் சொன்னேன், 2006 திராவிட முன்னேற்ற கழகம் மிக குறைந்த இடங்களில் போட்டியிட்டதுனால தான் அவங்க மைனாரிட்டி. நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த 96 2001 வரைக்கும், 2006 2011 வரைக்கும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் மறைந்த செல்வி ஜெயலலிதா உட்பட அது மைனாரிட்டி ஆட்சி மைனாரிட்டி ஆட்சின்னு 5 ஆண்டுகளும் பேசிட்டாங்க. ஸோ அப்படிப்பட்ட சூழல் அதிமுகவுக்கு வர விடமாட்டார்கள் அப்படின்னு தான் நான் நம்புகிறேன். ஏன் இந்த அளவுக்கு பலகீனமாக கருதி என்டிஏ அவங்கள வந்து ஒரு நெருக்கடி கொடுத்து கட்டாயத்துக்கு உட்படுத்துகிறாங்கன்னா, நான் தொடக்கத்தில் சொன்னேன்ல, அதிமுக என்கிற அந்த ஆகப்பெரிய அரசியல் கட்சி இன்றைக்கு 2-3 பிரிவுகளாக போயிடுச்சு. கட்சியினுடைய வாக்குகள் சிதறிடுச்சு. அப்போ எடப்பாடி தலைமையிலான அதிமுக பலகீனமான அதிமுக என்பதால் தான் இவங்க டெல்லியில் தூக்கிட்டு போய் வச்சு பஞ்சாயத்து பண்ணுறாங்க. இல்லைன்னா இங்கெல்லாம் வந்திருக்கணும் அவங்க, அது வரலை. எனவே தான் ஒன்றுபட்ட அதிமுக வருவதும் வெற்றிக்கு வழிவகுக்கும் என்கிற கண்ணோட்டம் என்டிஏவுக்கு இருக்குது. அமித்ஷா உட்பட மோடி உட்பட இந்த பிரிந்து கிடக்கிற அதிமுக, நீங்கள் குறைந்தபட்சம் தென் மாவட்டங்களில் ஒரு 16 நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட 96 சட்டமன்ற தொகுதியில் கணிசமான வாக்கு திரு OPS, திருமதி சசிகலா, டிடிவி தினகரனுக்கு இருக்குது. அதில் மாற்று கருத்தே இல்லை. ஒரு 52 54 தொகுதிகள் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கக்கூடிய அளவில் இருக்குது. அப்படிப்பட்ட சூழலில் அவர்கள் நீங்கள் தனித்து அப்படிங்கிற போது அந்த வாக்குகள் இங்கே வந்து சேராது. இந்த வன்னியர் சமுதாயத்துக்கு 10.5% ஒதுக்கீடு செய்த திரு எடப்பாடிக்கு எதிரான மனப்போக்கு கிட்டத்தட்ட தென் மாநிலங்கள், டெல்டா மாவட்டம், மத்திய மண்டலத்தில் இருக்கிற ஒரு 106 சமுதாயத்துக்கு இருக்குது. இன்னும் அந்த கோபம் தனியலை. அப்போ இந்த பலகீனம் எல்லாமே அதிமுக என்டிஏ கூட்டணியுடைய வெற்றியை பாதிக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இப்போ நான் அறிந்த வகையில் டெல்லி பாஜகவில் நெருக்கமாக இருக்கிற ஒரு சகோதரர் என்ன சொன்னாங்கன்னா, இந்த இரட்டை இலை தொடர்பான பிரச்சனை இருக்குல்ல, அது எலெக்ஷன் கமிஷன்லேயும் கோர்ட்டுகள்லேயும் இருக்குது. எலெக்ஷன் கமிஷனில் வந்து எல்லாரையும் கூப்பிட்டு விசாரிச்சிருக்காங்க. அதில் ஓபிஎஸ் தரப்பு, திருமதி சசிகலா, இதையும் தாண்டி கேசிபி, புகழேந்தி, இவங்க எல்லாருமே அங்கே எடப்பாடிக்கு வந்து அவர் அதிமுக பொதுச்செயலாளர் ஆனதே விதிமீறல், அதிமுகவுடைய சட்டத்திட்ட விதிகளை திருத்தி அவர் வந்திருக்கிறாரு, அவருக்கு ரெட்டலை கொடுக்கக்கூடாது, கட்சி அவர் இல்லைங்கிற மாதிரி போயிருக்காங்க. அப்போ இந்த டிஸ்பியூட்டை வச்சு இரட்டை இலை வேண்டுமென்றால் ஒருங்கிணைய வேண்டும் என்கிற ஒரு நெருக்கடியை என்டிஏ கொடுத்தாலும் கொடுக்கும் அப்படிங்கிற மாதிரி அவர் சொன்னார்.
ஆனா உட்கட்சியில தலையிட மாட்டேன்னு அமித்ஷா அன்னைக்கு சொல்லியிருந்தாருலே.
அதெல்லாம் அரசியலில் காலையில் சொல்கிறத மத்தியானம் மாற்றிடுவாங்க, மத்தியானம் சொல்கிறத நைட் மாற்றிடுவாங்க. அரசியலில் வந்து ஒரு நிரந்தரமான முடிவு யாரும் எப்பவும் எடுக்கிறதே இல்லை.
சரி, பொறுத்திருந்து பார்க்கலாம். கணக்கு மாறிக்கொண்டே தான் இருக்கு ஒவ்வொருத்தருடைய கணக்கும்.
நிச்சயமாக.
இந்த அரசியல் கணக்கு இவர்கள் போடக்கூடியதும் எப்படி இருக்கிறது என்பதை பார்க்கலாம். நன்றி உங்களுடைய தகவல்களுக்கு.
நன்றி, நன்றி, வணக்கம்.
இதுவரை திராவிட இயக்க ஆய்வாளரும் மூத்த பத்திரிகையாளருமான திரு durai karuna அவர்களிடம் பேசினோம். நன்றி, வணக்கம்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க்.
ஆச்சி பாதாம் ட்ரிங்க் ஒன்னு வாங்கினா ஒன்னு ஃப்ரீ.
இந்த அக்ஷய திருதியையில உங்க லலிதாவோட வைர நகை கேரட்டுக்கு 6000 ரூபாய் கம்மி. மார்க்கெட்ல இருக்கிற அத்தனை ஆஃபரையும் உங்க லலிதா விலையோட கம்பேர் பண்ணுங்க.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.